அன்பு நேயர்களே வணக்கம். கவியரசு கண்ணதாசனுக்கு எந்த பாடல் எழுதுவதிலே மிகுந்த ஈர்ப்பு, மிகுந்த ஆர்வம் என்றால், காதல் பாடல்கள் எழுதுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், எதிலே அவருக்கு மிகுந்த ஈடுபாடு வரும் அப்படி என்று சொன்னால் தத்துவ பாடல்கள் எழுதுவதிலே அவருக்கு நிகராக இன்னொருவரை சொல்ல முடியாத வகையிலே திரைப்பட பாடலிலே நிறைய தத்துவ பாடல்களை கொடுத்தவர் கவியரசு கண்ணதாசன். அந்த பாடல்கள் எல்லாமே சித்தர் பாடல்கள் போலவே தோன்றும். இன்னும் சொல்லப்போனால் அவரே சொல்லியிருக்கிறார், பட்டினத்தார் போன்றவர்களுடைய பாடல்களைத்தான் நான் எளிமைப்படுத்தி தத்துவமாக கொடுத்திருக்கிறேன். அது உண்மைதான். அது அதுவும் ஒரு மனிதனுடைய மரணத்தை பற்றி, அந்த மரணத்தினுடைய அவலங்களை பற்றி, அந்த மரணம் மனிதனுக்கு சொல்லித்தரும் நிகழ்கால பாடங்களை பற்றி கவியரசருக்கு எழுதுவது அல்வா சாப்பிட்ற மாதிரி. அந்த சூழ்நிலை வந்துவிட்டாலே போதும், மிக அற்புதமாக அதை மனதிலே தைக்கும் வண்ணம், மனதை உருக்கும் வண்ணம், மனதை மயக்கும் வண்ணம், சிலிர்க்கும் வண்ணம் வார்த்தைகளை மிக கம்பீரமாக போட்டு எழுதக்கூடியவர். மரணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது வள்ளுவ பெருந்தகை ஒரு விஷயத்தை சொல்லுவார். இந்த உலகத்துக்கு எது பெருமை என்று சொன்னால் மரணம்தான் பெருமை என்பார். ஏனென்றால் எப்பேற்பட்டவனையும் இந்த மரணமானது ஒரு வழி பண்ணி விடுகிறது. அவன் வீராதி வீரனாக இருந்தாலும் தீராதி தீரனாக இருந்தாலும் சரி, நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இந்த உலகத்துக்கு எத்தனையோ பெருமைகள் சொல்லப்பட்டாலும் நேற்றிருந்தவன் இன்றைக்கு இல்லை என்கிற பெருமைக்கு நிகரான ஒரு பெருமை சொல்லவே முடியாது. அதை கண்ணதாசன் தன்னுடைய கவிதை நூலில ரொம்ப அற்புதமாக எழுதுவார். காமுகனும் மாண்டான், கடவுள் நெறி பேசும் மாமுனியும் மாண்டான். இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை அவருக்கு முகராசிங்கிற படத்தில் வருது. அதில் ஒரு மனித வாழ்வின் தத்துவத்தை, அந்த பட்டினத்தாருடைய பாடல் உடற்கூற்று வண்ணம் இருக்குது இல்லையா, அதை அப்படியே கன்சைஸ் பண்ணி தான் எழுதுகிறார். ஒரு மடு மாதம் ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகந்தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய வந்து ஊரு சுரோனித மீது கலந்து பனியுர் வாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும மருந்து கமடமிதன்று பார்வை மெய் வாய் செவி கால்கைகளென்று உதரமுமாகி ஒளி வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்து மடந்தை உதரமகன்று புவியில் விழுந்து என்று சொல்றார் இல்லையா. அத்தமும் வீடும் அகட்டுமட்டேன்னு சொன்னதை தான் மிக அருமையான முறையிலே அவர் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னுட்டு எழுதினார். அதே மாதிரி தான் ஒரு நல்ல அருமையான சூழ்நிலை வருது. அந்த சூழ்நிலை வந்து அந்த பாட்டினுடைய மிக அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அது. அதாவது ஒரு இடுகாட்டு பாட்டு. இந்த இடுகாட்டு பாட்டனாலே கவிஞருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி மனிதனுடைய அந்த வாழ்வின் தத்துவங்களை அப்படியே அதில் பொதிந்து கொடுத்து விடுகிறார். அதில் மூணு பேரை எடுத்துக்கிறார். மூணு பேரை எடுத்து ஒருவர் மருத்துவர், ஒருவர் ஜோசியம் சொல்கிறவர், ஒருவர் ஊரெல்லாம் தன்னுடைய மண் என்று வளைத்து கொண்டு எல்லாம் தனக்கு என்று நினைக்கக்கூடியவர். இந்த மூணு பேரை எடுக்கிறார். மூணு பேரை எடுத்துக்கிட்டு அதை அப்படியே எடுத்து அந்த பாட்டில் ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். இந்த வைத்தியர் இருக்கிறார் இல்லையே, ஏன்னா இந்த வைத்தியர் ஒரு நோயாளி வரும்போது ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லும்போது இறைவன் சிரிக்கிறானா, இவர் எப்படியா பார்ப்பார் அப்படின்னுட்டு. ஏனென்றால் அவரையே அவரால் பார்த்து கொள்ள முடியாத பொழுது அவர், ஆனால் அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலும் ஏ கடவுள் அருளால் நான் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ண, இனி கடவுள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு அருமை இருக்குது இல்லையா, அதை அழகாக சொல்கிறார் அவர். அதே மாதிரி ஊருக்கெல்லாம் உனக்கு நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது, இதில் செய்யுங்க அதில் செய்யுங்க அப்படி இப்படின்னுட்டு எல்லாம் பார்த்து ஜோதிட நூல்களிலே ஆராய்ந்து எல்லாம் கொடுக்குறார். ஆனால் அவருக்கு என்ன நடக்குது, அவருடைய சொந்த வாழ்க்கையில் என்ன நடக்குது என்பதை பற்றி அவரால் அறிய முடியவில்லை. அதே மாதிரி ஒரு சின்ன இடம் வந்தாலும், ஒரு பத்துக்கு பத்து இடம் வந்தாலும் அதை போராடி வாங்கி தன்னுடைய பெயரில் பதிவு பண்ணி வாங்கின நிலத்தில் மாடி மேலே மாடி கட்டி எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆகுது, இந்த பத்திரங்களெல்லாம் பீரோவில் தூங்க அவர் வந்து ஒரு பெரியல் கிரவுண்டில் வந்து எட்டு அடியில் படுத்துக்கிறார். இந்த மூன்றை எடுத்துக்கிட்டு மனிதன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது பார்த்தியா? நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேர். இங்கே இங்கேங்கிறது பெரியல் கிரவுண்டு, அங்கே தான் எல்லாம் வந்து சேர்றான். எந்த நகரில் இருந்தாலும் சரி, எந்த நகரில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, கடைசியாக ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறான் இல்லையா? உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேர், அதை கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேர். அழகாக சொல்லுவார், தமிழுக்கு இருவரடி சவத்துக்கு நால்வரடின்னு சொல்வார். பேசுறதுக்கு ரெண்டு பேர் இருந்தால் போகிறோம், ஆனால் தூக்கிட்டு போகிறதுக்கு நாலு பேர். அந்த நாலு பேருக்கு நன்றி என்னட்டு ஒரு பாட்டு இருக்கு. அப்போ உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேர், ஆணும் பெண்ணுமாக, ஒரு மடமாதும் ஒருவனுமாகி அதை கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேர். கொண்டாடும் இடத்திலே நூறு பேர். ஆகா, இந்திரன் சந்திரன் எத்தனை பேர். உயிர் கூடு விட்டு போன பின்பே கூடையார். ஐயா இவ்வளோ பேரும் சேர்ந்தாங்க இருக்கிறாங்களா? கிடையாது. வாயா முடிஞ்சிடுச்சு வாயா.
எப்படி நீரினில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தனரேங்கிறார். அங்கே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு குளியல் குளிச்சானா அதோட எல்லாம் போச்சு, கடகடன்னு அடுத்து காரியத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவான். அப்போது உடல் கூடு விட்டு போன உயிர் கூடு கூடு விட்டு போன பின்பு கூடையார். தீராத நோய்களையும் தீர்த்து முடிப்பார். இவர் தேராத வைத்தியத்தை சேர்ந்து படித்தார். எத்தனை எத்தனை ஸ்பெஷலிஸ்ட். பிறர் நோய் தீர்க்கும் மருத்துவர், வைத்தியர் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா உயிரும் பேயோடு சேர்ந்ததப்பா. எதுவாக இருந்தா என்ன? ஆனால் சில டாக்டர்கள் ரொம்ப அற்புதமாக சொல்வாங்க, ஏங்க இது இயல்பான விஷயம், வைத்தியம் பார்க்குறேன், உங்கள் உடம்பு எப்படி எடுத்துக்கணும், கடவுளை வேண்டிக்கிங்க, அந்த மருந்து வேலை செய்யணும்னா கூட அதுக்கும் ஒரு, ஏன்னா எல்லாரும் மருந்து கொடுத்த எல்லாரும் தேறுறது கிடையாது, அதுக்கும் சில அமைப்புகளெல்லாம் தேவைப்படுது. அதனால் இப்போ மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ். பல இடங்களில் பல முக்கியமான மருத்துவர்கள், நாங்கள் மருந்து கொடுப்பது எங்கள் வேலை, பிணியை நிச்சயமாக இறைவன் தீர்ப்பான், பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறர் நோய் தீர்க்கும் வைத்தியர் தம் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா உயிரும் பேயோடு சேர்ந்ததப்பா. கல்யாணம் செய்வதற்கும் நாள் குறிப்பார், இந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். நல்ல சேதி சொல்லும் ஜோசியர், நல்ல சேதி சொல்லும் ஜோசியர்க்கும் நீதி சொல்லும் சாவு வந்து தேதி வைத்து விட்டதடியோ, கணக்கில் மீதி வைக்கவில்லை அடியோ. பட்டணத்தில் பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலியேடு. பாதி பத்திரம் வீட்டில் தான் இருக்கு. அதில் எட்டெடுத்து அதில் எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடத்தை கட்டிவிட்டு எல்லாம் பண்ணியாச்சு. எட்டடிக்குள் வந்து படுத்தான், மண்ணை கொட்டி அவன் வேலி எடுத்தான், மண்ணை கொட்டி அவன் வேடி எடுத்தான். உண்டாக்கி வைத்தவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேர். எவ்வளவு அழுத்தமா இந்த உண்மை, முக்காலும் உண்மை, அந்த உண்மையை மனதிலே தைக்கும் பண்ண மனிதனுடைய வாழ்வு இப்படித்தான் என்கும்போது, மனிதா நீ நல்ல விதமாக நடந்து கொள், கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நல்லா வாழு, பிறருக்கு உபயோகமான வாழ்க்கையா வாழு, நாம் இங்கேயே இருந்து விடுவோம் என்று தலைகினம் பிடித்து அழி அலையாது. அவ்வளவும் சொல்றார். அது கவியரசருக்கே உரித்தான கைவண்ணம் இல்லையா?